Welcome to my channel. பொருத்துக பார்க்கலாம். குரங்குகள் குளிரால் நடுங்கின. பசுக்கள் கன்றுகளை தவிர்த்தன. பறவைகள் மரங்களிலிருந்து வீழ்ந்தன. விலங்குகள் மேய்ச்சலை மறந்தன. பொய்யா வானம் புதுப்பெயல் பொழிந்தன. தடித்த சொல்லின் ilakanakuripu. ஆன்சர் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இனநிறை பிரித்து புணர்ச்சி விதி எழுதுக. இனநிறை இனம் கூட்டல் நிறை. மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் ஆகும் என்ற விதிப்படி மவ்வீறு ஒற்றழிந்து இனநிறை என புணர்ந்தது. வாடை காலத்தில் கோவலர்கள் எவ்வாறு பாதுகாப்பை தேடினர்? வாடை காலத்தில் மேகம் மழையை வலப்பக்கமாக சூழ்ந்து பூமி குளிரும்படி மழை பெய்தது. தாழ்வான பகுதியில் வெள்ளம் பெருகுகிறது. கோவலர்கள் தாங்கள் மேய விட்டிருந்த எருமை, பசு, ஆடு ஆகிய நிரைகளை மேடான நிலங்களுக்கு மாற்றினர். பழகிய நிலத்தை விட்டு புது இடத்தை அடைந்ததால் வருந்தினர். தண்ணீர் தாழ்வான பகுதியில் நிரம்பிவிடும் என்பதால் பாதுகாப்பிற்காக மேடான பகுதிக்கு சென்றனர். நீர்த்துளிகள் மேலே படுவதாலும் வாடைக்காற்றின் குளிர்ச்சி மிகுதியாலும் உடலுக்கு சூடேற்ற பலருடன் சேர்ந்து கொள்ளி நெருப்பினால் கைகளுக்கு சூடேற்றினர்.